வணக்கம். கடந்த நிகழ்ச்சியில் நாம் உணவை கடந்த நிகழ்ச்சியில் கடந்த காணொளியில் உடம்பே உடம்பு என்பது விஷத்தால் ஆனது.
ஆ.
ஒரு பாம்பு எப்படி தன்னை பல்லுல விஷம் வச்சிருக்குதோ அதே போல நமது உடம்பு விஷத்தால் ஆனது.
ஆ.
விஷம் இருந்தால்தான் விஷத்தை முறிக்க முடியும். நாம் நம்ம உடம்பை பற்றி தவறாக கற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். பாம்புக்கு நல்ல பாம்பு என்று பெயர் வைப்பதை போல நாம் சாப்பிடுகின்ற உணவும் விஷமாக இருக்கிறது.
ம்.
இன்னைக்கு அதை தான் ஃபுட் பாய்சன் சொல்றோம். இது நாம் வந்து ஏழாம் அறிவை பயன்படுத்தி மனதை பயன்படுத்தி மனம்தான் உண்மையை சொல்லும்.
ம்.
அறிவு பகுத்து பார்க்கும், மனம் உண்மையை சொல்லும். ஆக உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தில் அதாவது உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். உள்ளத்தால வந்து பொய் சொல்லக்கூடாதும்பார்.
ம்.
அப்ப நமக்கு கனவிலும் பொய் சொல்லக்கூடாது. அப்ப நம்ம உடலை பற்றி தப்பான மாயையை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். நாம் கடந்த பல ஆயிரம் ஆண்டுகளாக உடம்பை பற்றி தவறான மாயை, எனக்கு ஒண்ணுமே பண்ணாது, என்னை எதுவும் அசைச்சிராது அப்படின்னு தப்பு தப்பாக கணக்கு போடுறோம்.
ம்.
அதுல வெறும் எண்ணங்கள் தான். உடம்பு என்பது நீங்க நினைக்கிற மாதிரி விளையாட்டு இல்லை. இந்த உடம்புக்குன்னு ஒரு தொடக்கம் இருக்கிறது, உடம்புக்குன்னு ஒரு முடிவு இருக்கிறது. ஆக ஆதியும் அந்தமாய் இருப்பது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆக அதுதான் நமக்கு. நம்ம ஏன் பிறந்தோம் என்று நாம் சொல்ல முடியாது. ஆனால் பிறப்பு என்பது நாம் நம்மை கேட்டு நம்ம பிறக்கவே இல்லை, இல்லையா? ஆனால் நம்ம வாழுகின்ற பொழுது நாம் தான் முடிவெடுக்கிறோம்.
ம்.
இறுதி காலத்திற்கு நாம் தான் முடிவெடுக்கிறோம். இறுதியை நாம் கண்ணால் பார்க்கிறோம். பலருடைய இறுதியை நம்ம கண்ணால் பார்க்கிறோம், இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய இருப்பையும் இறப்பையும் நாம் எப்படி தக்க வைத்துக் கொள்வது?
வாழ்வதற்கு பல போராட்டங்கள் செய்து வாழ்கிறோம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. போராடிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் உள்ளபடி இயற்கையை புரிந்து கொண்டால் அமைதியான வாழ்க்கை வாழ முடியும். உள்ளபடி இயற்கை புரிந்து கொள்ள வேண்டும். நான் இந்த கடந்த ஒரு 25 ஆண்டுகளாக இந்த உணவு பழக்கத்தை பின்பற்றி நான் எளிய வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பெரிய அதிசயமெல்லாம் ஒன்றும் இல்லை, பெரிய ஆடம்பரமும் கிடையாது. சாதாரண வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அலட்டலோ ஆடம்பரமோ அதில் எதுவும் கிடையாது. ஒரு குறைந்த, மிக குறைந்த வகையான உணவு பழக்கம், என் உடம்பையும் உள்ளத்தையும் பாதிக்காத உணவு பழக்கம், என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற உணவு பழக்கம், எனக்கு நானே மருத்துவனாக இருக்கிற உணவு பழக்கம், இப்படி சொல்ல இப்படி போகலாம். அதே போல் என்னுடைய வாழ்க்கை முறை, என்னுடைய எல்லாமே என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அந்த அளவுக்கு நான் இந்த நீதி நூல்களை படித்து எனக்கு நான் வழிகாட்டியாக இருக்க வேண்டும், பிறருக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் நாம் வந்து சிந்திக்கணும். நம்ம உடம்பு இருக்குதுங்கிறதுக்காக நம்ம எப்படி ஆட்டம் போட முடியாது. உண்மை உணர்ந்தால் நாம் சுதந்திரமாக இருக்கலாம். நமக்கு சுதந்திரமாக இருப்பதும் விடுதலையாக இருப்பதும் தான் உண்மையான போக்கு. அப்போ மனம் என்பது எப்பயுமே ஆட்டம் போட செய்யும். ஆனால் உண்மை உணர்ந்தால், மனம் அடங்கினால் அது நமக்கு செமையான வாழ்க்கையை கொடுக்கும். அதுதான் இந்த மூன்றாவது மனம் சொல்லுவாங்க. முதல் மனம் ஆட்டம் போடும், ரெண்டாவது மனம் அது அருவருப்பான கீழ்நிலை செய்யும், மூன்றாவது மனம்தான் அது பொதுவான மதமாக இருக்கும். அதுக்கு பேர் கூட்டு மனம் என்று சொல்வார்கள். இந்த கூட்டு மனம் என்ன தெரியுமா அர்த்தம்? Cooperative mind. முதல்ல வந்து பொருள் தேடுகின்ற வடிவமாக இருக்கும். சித்தம் ஐந்துன்னு சொல்லுவாங்க. சித்தம் ஐந்துன்னு கண்டுபிடிச்சவங்களே திருமூலர், பதஞ்சலி. இவங்க தான் சித்தம் ஐந்துன்னு கண்டுபிடிச்சாங்க, பதிவு செஞ்சாங்க. நீங்க ராஜயோகத்தை எடுத்து படுத்து பார்த்தால் சித்தம் ஐந்து என்று தெரியும். சித்தம் ஐந்து ராஜயோகம் என்னிடம் இருக்கிறது. அதில் பார்த்தீங்க, ராஜயோகத்தில் சித்தத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது அது 5 வகை தன்மையுடையது என்று சொல்கிறது. இப்போ மனதுக்கு 5 வகை பண்பு உள்ளன்னு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ 3 வகை பண்பு இருக்குன்னு அறிவியலாக பேசுகிறாங்க. மேல் மனம், நடுமனம், ஆழ் மனம் சொல்கிறாங்க. ஆனால் அதற்கப்புறம் 4வது மனம் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழிப்பட்ட மனம், ஒடுங்கிய மனம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சமாதி நிலைக்கு தான் விரும்புகின்ற வரைக்கும் வாழ்ந்து பிறகு நோயற்ற வாழ்வை பெற்று அப்பொழுது விடுதலை அடைகின்ற பருவம்.
அதெல்லாம் வந்து நம்ம பேசுறதுக்கு நேரமே இல்லை. நாம் இப்போ இந்த நூலின்படி, உணவில்லாமல் வாழும் கலை இந்த நூலின்படி நாம் அந்த நாலாவது நிலையான, அதாவது அட்டாங்க யோகத்தில் நாலாவது நிலையான காற்று நிலை, காற்று வழி, பிராணாயாமம் என்று சொல்லுவாங்க. அதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருது. நம்ம பின்னாட தான் வந்து அந்த 5, 6, 7, 8 பேச முடியும். இந்த பிராணாயாமத்தில் வாழ்ந்து உலகெங்கும் பரவி விண்வெளி எங்கும் போவதற்கு இந்த கல்வி இதோட போச்சு. அதுக்கப்புறம் 5, 6, 7, 8 தேவையில்லை. பெரும்பாலும் அந்த 5, 6, 6, 7, 8 பேசுறதுக்கான தகுதி இன்னும் இந்தியாவில் யார்கிட்டும் கிடையாது. முதல்ல பிராணத்தில் பிராணாயாமம், அந்த காற்றிலே வாழுகின்ற வாழ்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்ந்து இனப்பெருக்கம் செய்து விண்வெளி எங்கும் பரவி போவதற்கு எனக்கு பரவி போவதற்கு நாலாம் நிலையான பிராணாயாமத்திலே வாழ்வது. பிராணாயாமம் என்பது மூச்சு பயிற்சி அல்ல. பிராணாயாமம் என்பது மூச்சு, நல்லா புரிஞ்சுக்கணும். சில பேர் தவறாக நினைச்சிட்டு இருக்கிறாங்க. பிராணாயாமம் என்று சொன்னால் அது காற்றுன்னு பேர். பிராணாயாமம் என்றால் காற்று. ஆனால் இங்கே மூச்சு பயிற்சி அல்ல. பிராணன் இருப்பிடமாக இருக்கிற விண்வெளி, பிராணன் இருப்பிடமாக இருக்கிற விண்வெளி தான் அந்த அந்த பிராணன் இருப்பிடமாக இருக்கிற அந்த விண்வெளி தான் படிப்படியாக வந்து சுவாசத்தின் வழியாக நாம் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். திருவள்ளுவர் எங்கேயுமே மூச்சு பயிற்சி செய்யணும்னு சொல்லலை. அவர் சொல்வது தூய்மையாக வைத்துக்கொள் அப்படிங்கிறார். மிகனும் குறையனும், அதாவது உன்னுடைய மரணத்துக்கு காரணமான அந்த பசிங்கிற கொடிய நோய், இந்த பசிலை நோய், அதற்காக நம்ம விருப்பப்பட்டு சாப்பிடுகின்ற பொழுது அந்த பசி நோய் பல்வேறு வகையான விஷத்தை உற்பத்தி பண்ணி நம்முடைய மரணித்து விடுகிறது. ஆகினால் நீ பொறிவாயில் ஐந்தவைத்தான், இந்த பொறிகளை அடக்க வேண்டும். பொய்தீர் ஒழுக்க, அந்த பொய்யான தகவலை நீக்கி நெறி நிற்க வேண்டும். அந்த நெறியில் நின்றால் நீ நீடு வாழ முடியுங்கிறார். அதுதான் மெஞ்ஞானம் வேறு. ஏழாம் அறிவு வர பெற்றவர்கள் அப்படி பேச முடியும். பொறிவாயில் ஐந்தவைத்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி இன்னொரு இடத்துல சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென்றின் ஐந்தின் வகை தருவான் கெட்டே உலகு. இங்க சுவைன்னு சொல்லுவார். ஆச்சரியமான விஷயமா இருக்கு. சுவைங்கிறது வாயை குறிக்கும்.
ம்.
ஆனால் பொதுவாகவே நம்ம நாட்டில் இருக்கிற யோக மன்றங்கள் மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு வரிசைப்படுத்துவாங்க. ஆனால் திருவள்ளுவர் வாயிலிருந்து ஆரம்பிப்பார். எதிலிருந்து ஆரம்பிக்கிறாரு? வாயத்தை முதல்ல ஆரம்பிப்பார். இது ரொம்ப நுட்பமாக கவனிக்கணும். சுவைனா எதை குறிக்கிறது? வாயை குறிக்கிறது. சுவை ஒளி கண்ணை குறிக்கிறது. ஊறு தோடை குறிக்கிறது. நாற்றம் சுரணை குறிக்கிறது. இதான் சுவை, ஒளி, ஊறு, ஓசை காதை குறிக்கிறது. இப்படி வகைப்படுத்துவார். ஏன்னா வாய் தான் முதல்ல முக்கியமாக இருக்கிறது. சொல்லுவாங்க, வாயால் கெட்டது வயிறும்பாங்க.
வாயை கொடுத்துட்டு நோவை வாங்கிட்டாமா. என்னது? வாயை கொடுத்துட்டு
நோ வாங்கிட்டு.
அப்படின்னா திருவள்ளுவர் விவரமாக தான் எழுதுறாரு. திருவள்ளுவர் என்ன பண்றாரு? முதல்ல வாயை கட்டுறா அப்படிங்கிறாரு. இது யாருக்கும் புரியல. திருவள்ளுவர் நுட்பமா எழுதுறாரு. சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் அப்படின்னு 5 வகையான புலன்களை போட்டா எப்படி போட்டாதான் என்ன? சுவை, ஒலி, ஒலி, சுவை அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லையே. ஏன் சுவை, ஏன் சுவைன்னு சொல்லணும்? அவ ஏன் சுவை சொல்லணும்? 5 7 சொற்கள் தான் பயன்படுத்துறாரு, 7 சீர் தான் இருக்குது.
ம்.
இப்ப சுவை ஒலின்னு சொல்றாரு இல்லையா? ஒலி சுவைன்னு போடுறதுக்கு என்ன எந்த குரல் எந்த தப்பும் வராது. ஆனால் ஏன் சுவைன்னு போடுறாருன்னா, ஏன்னா இவன் வாயில தான் மாட்டிக்கிறான், வாயில தான். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
அதான் சுவையும் சேர்த்தார். ம்.
நான் சொல்வது உங்களுக்கு புரியுதா? ஏன் திருவள்ளுவர் விவரமாக தான் அந்த சொற்களை கையாளுகிறார், கவனமாக கையாளுறாரு.
சுவை
ஆனா ஒரு தடவை தான் சொல்ல போறான். அவர் வாழ்க்கையில எழுதியிருப்பார், திருக்குறள் எழுதியிருப்பார். நம்ம தப்பு தப்பா எழுதக்கூடாது, எடுத்தோடனே ஒழுங்கா எழுதிட்டு போயிடலாம். சும்மா மெய் வாய் கண் மூக்கு செவின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க. அதை விட்டு போட்டு சுவை ஒளின்னு ஆரம்பிக்கிறார் இல்லையா? ரொம்ப இதுலயும் நாம் சிந்திக்கணும். அப்ப எடுத்தோடனே வாயை கட்டு, இப்ப சொல்லுவாங்க வாயை கட்டினா நோவை கட்டலாம்பாங்க, வாய் கொழுப்பு நீரா வடியுதும்பாங்க, இல்லை வாயை கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டாம்பாங்க.
ஆ.
எல்லாம் அந்த வாயை பத்தி பேசுறாங்க. அப்படின்னா அதனாலதான் திருவள்ளுவர் உலகத்தில் இருக்கிற நடப்பை பார்த்துட்டு தான் அவர் சுவைன்னு முதல்ல எழுதுறாரு. சுவை என்றால் வாயை குறிக்கும். எதனால ஒரு நோய் வருது நமக்கு? பெரும்பாலும் நம்ம எதனால நோய் வருதுங்க?
இது வாய் தான்.
வாய் தானே.
வாயால தான்.
அதான் மெய்ஞானிகள் அப்படித்தான் பேசுவாங்க. மெய்ஞானிகள் எப்பவுமே அறிவுரை சொல்றதை வந்து சுருக்கமா ரத்தனா ரத்தன சுருக்கமா சொல்லணும், அவனுக்கு புரியுற மாதிரி இருக்கணும்.
ம்.
சும்மா கதை பேச 10,000 பாட்டு எழுதிக்க வேண்டியது. 10,000 பாட்டு எழுதி ஒன்றும் புரியாது. என்னது?
10,000 பாட்டு. அ.
எத்தனாயிரம் புத்தகம் இருக்குதுப்பா, உங்களுக்கே தெரியும். எத்தனாயிரம் புத்தகம் இருக்கு. எவனாச்சும் எளிமையான முறையில் ஆரோக்கியத்தை சொல்லியிருக்கானா இந்த 2000 ஆண்டுல? இப்ப மட்டும் எப்படிங்க நோய் நல்லா இருக்குது? நீங்க உங்க வயதுக்கு நீங்க பார்க்காத பார்க்காத புத்தகமா இல்ல பார்க்காத நூல் இல்லை?
ம். நூல் இல்ல. ம்.
அத்தனை நூல் இருக்குது.
ஆ.
தேவாரம் இருக்குது, திருவாசகம் இருக்குது, சொல்ல லட்சக்கணக்கான நூல்களும் இருக்குது, பல நூல்கள் இருக்குது, பிறமொழி நூல் எல்லாம் இருக்கு. ஆனால் எங்கேயாவது ரொம்ப எளிமையா ஒரு சாதாரண 8ஆம் வகுப்பு படிக்கிற பையன் அவனுக்கு நோய் வந்துட்டா இந்த புத்தகத்தை பல முறை படிச்சுட்டு ஒரு 10 நாள் பயிற்சி பண்ணாவே போதுமானது.
ஆ.
என்னது? உண்மையா பொய்யா?
10 நாள்.
10 நாள் இது சொல்றத உண்மையா பொய்யா? உடனடியே டக் டக் டக்கு நோய் நல்லா இருதே.
உண்மதான்.
நல்லாயிடும்.
எங்கேயும் போ, காடும் தேடி போ சொல்லுவாங்க. காடும் தேடி போகவில்லை சொல்றாங்க. கள்ளன் காலடியில் கிடந்த பொக்கிஷம்பா. கள்ளன் காலடியில் கிடைத்த பொக்கிஷம்பா. திருட போற நேரத்துல காலுக்கு முன்னாடியே கிடக்குது. திருட போலன்னு நினைச்சா காலுக்கடியிலே பொக்கிஷம் இருக்குது.
ம். ம்.
தங்கம் தேட போனா, இந்த தகரம் தேட போனா தங்கமே கிடைக்கிற மாதிரி. ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க?
ஆமா.
ஏன் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? கோடிக்கணக்கில் செலவு பண்றீங்களே, ஒண்ணுமே இல்லையே இதுல. ஆரோக்கியம் வந்து 10 நாள்ல வந்துருமே.
ம்.
ம்? எந்த வகையான எந்த ஒரு பெரிய ஆராய்ச்சியிலே தேவையில்லை. எத்தனை கோடிக்கு அமெரிக்காவில், உலகத்துல எங்க பார்த்தாலும் ம், அறிவியல் நூல் என்பது ரொம்ப ரொம்ப, அதாவது மத சம்பந்தமான நூல்கள் இதுதான் பெரும்பாலும் அதிகமா இருக்கும். ஆனால் அறிவியல் நூல்கள் ரொம்ப ரொம்ப குறைவா தானே இருக்கும். எந்த மதத்திலேயாவது ஆரோக்கியமா வாழ்றதுக்கான எளிமை சொல்லியிருக்கா?
ஆமா.
ஒண்ணும் கிடையாது. ஆனால் ஊனை சுருக்கி உள்ளொழுகான்னு பக்தி மார்க்கத்தில் சொல்லப்படுகிறது. இங்க பாருங்க, ரெண்டு ஒற்றுமை இருக்குது பாருங்க.
ம்.
பக்தி மார்க்கத்தில் திருவாசகத்தில்
இருக்கு. ம்.
மாணிக்க வாசகர் ஊனை சுருக்கி உள்ளொளி காணுங்கிறார்.
ம். ம்.
அதை தான் அப்படியே தூக்கி யோக மார்க்கத்துல உண்டி சுருக்கினால் அப்படிங்கிறாரு. உண்டி சுருக்குங்கிறது ஊனை சுருக்கு ரெண்டு ஒண்ணு தானே.
ம்.
இது பக்தி மார்க்கத்துல ஊனை சுருக்குன்னு எழுதுறாரு. யோகா மார்க்கத்துல உண்டி சுருக்குங்கிறார். ரெண்டு ஒண்ணு தானே. ஊனை சுருக்குனா என்ன, உண்டி சுருக்குனா? ஊனுன்னா எதுவோ நினைச்சுக்கிட்டான்.
2ம்
ஆ?
ம். 2ம் ஒண்ணு தான்.
இதை ஏன் ஆராய்ச்சி பண்ணல? அந்த ஞானம், அந்த தூர பார்வை இல்லாம போச்சு. அதை விட்டு போட்டு மனமே குருன்னு சொல்றது, அதுவே குருன்னு சொல்ல வேண்டியது, எதோ சொல்லிட்டு நல்லா பார்த்தா கிடாயமா இருக்கும்.
<chuckles>
ஒருத்தன் பார்த்தீங்கன்னா நேர்ந்து விட்ட கடாயமா இருக்கான் ஒருத்தன். எப்படி?
ஆமா. நேத்திக்கு போன மாரி தான் இருக்கு.
ம். நேர்ந்து விட்ட கடாயமா இருப்பாங்க. என்னடா சொல்றாங்க, நேர்ந்து விட்ட கடாய் ஊரெல்லாம் சுத்தி நல்லா குண்டு குண்டா இருக்கும். நல்லா எங்க வேணாலும் பூந்துக்கு யாரும் தொட மாட்டாங்க. அது நேர்ந்து விட்ட கடாய். கோயில் மாடுன்னு சொல்லுவாங்க. அது பாட்டு கண்டபடி மேய்ஞ்சிட்டு இருக்கும். கோயில் மாடு தொடக்கூடாது. நேர்ந்து விட்ட கடாய் அது எங்க வேணாலும் பூந்துக்கு. அந்த மாதிரி அது அந்த மாதிரி தான்.
<chuckles>
காரணம், அவங்க தவறான வழியில வழிகாட்டிட்ட கேட்டால் அவங்க ஏதோ ஒரு குருவை வச்சு, அதாவது இடைக்காலத்துல வந்த எந்த நூலும் ஆரோக்கியத்தை தரல. காலத்தால் வென்று இருக்கிற நூல்கள் தான் நமக்கு தேவை. காலத்தால்
வென்ற நூல்கள்.
காலத்தால் வென்றிருக்குன்னா திருக்குறள் தான் காலத்தால். இன்னைக்கு உலகம் பூரா திருக்குறள் போயாச்சு. உலகம் பூரா எல்லா நாடுகளும் எல்லா மொழியிலும் எல்லா பல்கலைக்கழகத்திலும் திருக்குறள் இருக்குது. அது அர்த்தம் தெரியுமோ தெரியாத அது தெரியாது. ஆனால் எல்லா பல்கலைக்கழகத்திலையும்
போயிடுச்சு.
போயாச்சு. எல்லாம் இன்னும் மொழிபெயர்த்துட்டு தான் இருக்குதாங்க. இன்னும் அரபு மொழியிலையும் போயாச்சு. அரபு மொழி, சைனா மொழி அதெல்லாம் எப்பவோ போயாச்சு. ஆனால் உண்மையான அர்த்தம் வெங்கடேசன் வந்ததை கண்டுபிடிச்சு எழுதுறாரு. இதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹாம்பர்க் யூனிவர்சிட்டி, ஜெர்மனியில புகழ்பெற்ற ஹாம்பர்க் யூனிவர்சிட்டி, அவங்க தான் 100 கோடி ரூபா ஒதுக்கி தமிழ் ஆராய்ச்சி பண்றாங்க.
ம்.
அவங்களுக்கு இது கொடுத்தாச்சு, இந்த புத்தகத்தை கொடுத்தாச்சு. அதான் பெரிய என்னுடைய வேலையே அதுதான்.
ம்.
நான் மிகப்பெரிய ஒரு வேலை பண்ணியிருக்கேன்.
ம்.
இது யாருக்குமே புரியாது.
ம்.
ஒரு காலத்துல எனக்கு ஜெர்மனி போறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நான் நிச்சயமா ஹாம்பர்க் யூனிவர்சிட்டி போய் அந்த தமிழ் துறை எப்படி நான் கொடுத்தது வேலை செய்தான்னு கேட்பேன்.
ம்.
ஆனா அவங்களுக்கு தெரியாது பாவம். ஆனா அவங்க 100 கோடி ரூபா ஒதுக்கி தமிழ் ஆராய்ச்சி பண்றாங்க.
ஆ. ம்.
என்னடா ஆராய்ச்சி பண்றாங்க, இதை முதல்ல ஆராய்ச்சி பண்றேன்னு கொடுத்துட்டு வந்துட்டேன். இதை முதல்ல ஆராய்ச்சி பண்ணணும்னு அந்த அந்த தலைவரவே சந்திச்சு கொடுத்தாச்சு. இந்த துறை தலைவர், அது போக அறக்கட்டளையோட தலைவர்,
ம். ம்.
துறை தலைவர் பேரு ஈவா வைல்டன். ஈவா வைல்டன் துறை தலைவர். அது போக ஜான் டூக் சேவியர், அவர் தான் செம்மொழி விருது பெற்றவர்.
ம்.
அவர்கிட்டயும் அவர் நல்ல தமிழ் பேசுறாரு. நான் ஜெர்மனி மக்களை சந்திக்கின்ற பொழுது அவர் ஒண்ணுதான், ஏ இல்லை நான் பேசும்போது இல்லை இல்லை எனக்கு நீங்க தாராளமா தமிழ்ல பேசுங்க, நான் அழகா பேசுறாருங்க.
ம்.
என்னோட வீடுல நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் அவர் இது படிச்சாருன்னா புத்தி மாறும். ஆனா அவர் படிப்பாரான்னு நமக்கு தெரியல. ஆனா கிட்டத்தட்ட 10 புத்தகம் எனக்கு கொடுத்துருக்காரு. அது குறிப்பா இந்த ஹாம்பர்க் யூனிவர்சிட்டியில தமிழ் துறையை, தமிழ் இருக்கிற செய்திகளை ஆராய்ச்சி செய்கின்ற மாணவர் என்ன அங்க என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இங்க யாருக்கும் தமிழ் தெரியாது யாருக்கும்.
ம். ம்.
ஆனால் எல்லாம் என்ன ஆங்கில வழியில தமிழ் படிக்கிறாங்க.
ம்.
நாசமா போச்சு.
ஆ.
யாருக்கும் எழுத படிக்கவும் தெரியாது, ஆனா அவனா கூட தெரியாது.
அதான்.
ஆனால் ஆங்கில வழியில எழுதி வச்சு தமிழ் பழக, ஆங்கில வழியில், எந்த வழியில், ஆங்கில வழியில எழுதி வச்சுட்டு தமிழ் படிக்கிறாங்க. தமிழ்ல கேள்வி கேட்டால் தமிழ்ல பதில் சொல்ல தெரியாது.
ஆங்கில வழியில படிக்கிறாங்க.
ஆனா தமிழ் ஆராய்ச்சி பண்றாங்க. எப்படி ஆராய்ச்சி பண்ணி என்ன சொல்ல போறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
படிக்கிறாங்க.
அது யாருக்கிட்ட பட்டம் வாங்குவாங்க, யார்கிட்ட கொடுப்பாங்க, அவங்க என்ன தெரிஞ்சுக்க போறாங்க?
ம்.
தமிழக்ஸ்.com, தமிழக்ஸ்ன்னு போட்டீங்கன்னா வரும். நீங்க போய் கூகுளில் போய் தமிழக்ஸ் ஹாம்பர்க் யூனிவர்சிட்டி தமிழக்ஸ்.com போடுங்க. தமிழை பற்றி ஆராய்ச்சி பண்றாங்க. ஓலைச்சுவடிகளும் புதுப்பிக்கிறாங்க.
ம்.
என்ன புதுப்பிச்சாலுமே நீங்க தமிழ்ல இருக்கிற ஆரோக்கியத்தை பத்தி, தமிழ் இருக்கிற வளத்தை பற்றி என்ன தெரிஞ்சுக்க முடியும்? முதல்ல நோயற்ற வாழ்வுக்கு இது வழி இருக்கான்னு பார்க்கணும். நோயற்ற வாழ்வுக்கு வழி இருக்கான்னு பார்க்கணும். திருமண எல்லா நூல்களும் நீங்க ஆராய்ச்சி பண்ணலாம்.
ம்.
ஆனால் முன்கூட்டியே அவங்களுக்கு அனுப்பிச்சாச்சு. பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். அதனாலதான் நாம என்ன பண்றோம்னா, மெல்ல மெல்ல நம்ம வேலையை தொடங்க. நமக்கு வந்து சேர்த்த இடத்துல சேர்த்தியாச்சு. நாம் இனிமேல் நாம் அங்கே இறங்கி அந்த வேலையை செய்யணும்.
ம்.
நம்ம ஹாம்பர்க் யூனிவர்சிட்டிலாம் வந்து என்னதான் நீங்க 100 கோடி ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில கூட, அமெரிக்காவில் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில கூட தமிழ் துறை இருக்குது. ஆனால் அவங்களுக்கு என்ன தெரியும்? இதை பற்றி என்ன தெரியும்? நமக்கு என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இவங்க அதை விட பெரிய விஷயம், அரசாங்கமே ஒரு பெரிய அறக்கட்டளையே சேர்ந்து தமிழுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற 2 பேர் முயற்சியில் அது நடந்திருக்குது. தமிழ்துறை தலைவர் ஈவா வைல்டன், அவருடைய கணவர் ஜான் லூக் சேவியர், 2 பேருமே 40 ஆண்டாக தமிழ் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ் பேச தெரியாது. ஒருத்தருக்கு மட்டும் தமிழ் பேச தெரியும். அவருக்கு தமிழ்நாட்டினுடைய செம்மொழி விருது, இந்த திருவாசகத்தை ஜெர்மனியில் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி பல ஆராய்ச்சியாளர்கள் அங்கே நான் பார்த்தேன் நான். ஆனால் ஒருத்தர் இந்த புத்தகத்தை கொடுத்தாச்சு, நாம போய் கிளப்படணும்.
ம்.
நாம சொல்லினா அவங்க ஒன்றும் தெரியாது. அவங்க என்ன அப்படியெல்லாம் போய் ஒன்றும் ஆராயவங்க, ஏன்னா அவங்களுக்கு மொழி புலமே தெரியாது, இலக்கண இலக்கியம் தெரியாது, மொழி புலப்பு தெரியாது, ஆராய ஒன்றும் தெரியாது. ஜியு போப்பு, கால்டுவெல்லு, அப்புறம் பெஸ்கி, இப்போ இவங்கெல்லாம் ஆராய்ச்சியை பண்ணி தமிழுக்கு வந்து சேவையை பண்ணாங்க, இலக்கண திருத்தமே கொடுத்தாங்க. இலக்கண திருத்தம்னா எழுத்து சீர்திருத்தமாக பண்ணாங்க.
ம்.
வீரமாமுனிவர் சாதாரண ஆள் கிடையாது, இத்தாலி நாட்டை சேர்ந்தவர் தான். தன் பேரவே மாத்திக்கிட்டாரு, ஆச்சரியமா இருக்கும். ஆனால் இப்ப இருக்கிறவங்க அந்த அளவுக்கு புலமையானவங்களா அப்படின்றத வந்திருக்குமே. வீரமாமுனிவர், ஜியு போப்பு, வீரமாமுனிவர் தெரியாத தமிழ்நாட்டுல வீரமாமுனிவர் பேர் தெரியாத யாரும் படிக்க முடியாது. தமிழ் குழந்தைங்க அத்தனை பேரும் தமிழ்நாட்டுல தமிழ் பள்ளிக்கூடத்தில் படிக்க அத்தனை பேர் வீரமாமுனிவர் தெரிஞ்சிருப்பாங்க. தேம்பாவணி அவர் தாய்மொழி இத்தாலி மொழி, போலிஷ் மொழி. இத்தாலியில் என்ன மொழிங்க ஐயா? இத்தாலியில் என்ன மொழின்னு தெரியல. டச்சு மொழியா? இத்தாலியில் டச்சு மொழின்னு நினைக்கிறேன். டச்சு மொழியா போலிஷ் மொழியா என்னன்னு தெரியல, இருக்கட்டும். ஆனால் அந்த மொழியில மொழிபெயர்த்தார். பல நூல்களை, தேவாரம் பல நூல்களை மொழிபெயர்த்திருக்கார். அவர் வந்து எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனால் ஆரோக்கியத்துக்கு ஆராய்ச்சி பண்ண போயிட்டாங்க. அதை நாம தான் மீண்டும் தொடங்கிருக்கோம். நமக்கு தான் சிக்குதுங்க. ஏன்னா உண்மையை நாம தான் பின்பற்றி பார்க்கணும்.
ஆ.
அவங்க வந்து வேற நம்பிக்கை அடிப்படையாக கொண்டவங்க, மனதை வைத்து ஆராய்ச்சி பண்ணவில்லை. அவங்க அங்கதான் மாட்டிக்கிட்டாங்க. மனதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி, மனதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுகின்றது உடல் எப்படி மாறுது. மைண்டுன்னு ஒரு மைண்டுங்கிறதுக்கு எந்த வடிவமும் கிடையாது. அது என்ன வடிவம்னு தெரியாது. அது ஒரு தத்துவ வடிவமாக இருக்கிறது. ஆனால் உடம்பை ஆட்டி படைக்கிறது. அது அறிவை விட வலிமையானது மனம். மனம் சொல்லுவாங்க, அறிவுல தெளிவா இருக்கும், மனம் மாறலைன்னா எதுவும் நடக்காது.
இப்ப நிறைய கொலைகள் காரணமே மனம் தானே. நிறைய கொலை நடக்குது. தப்பு தப்பா கணக்கு போட்டுக்கிறாங்க. தினம் 100 கொலை நடக்குது நம்ம கண் முன்னாடி. இப்ப இன்னைக்கெல்லாம் வந்து ஊடகம் வந்துருச்சு. எல்லாம் கையில செல்போன் இருக்குது. எல்லாரும் கேமராமேனா மாறிட்டாங்க. எல்லாம் ஒவ்வொரு செல்போனுமே ஒரு ஊடகமா மாறிடுது. யாரு தப்பு பண்ணாலும் உடனே நமக்கு வந்துடுது. அடுத்த வினாடி யாரு தப்பு பண்றாங்க, யார் நல்லது பண்றாங்க, அப்பவே வந்தாச்சே, உடனே யூடியூப்ல போட்டாச்சு, வந்தாச்சு, பார்த்தாச்சு. தினமும் கண் முன்னாடி லட்சக்கணக்கான பேர் கொலை செய்யப்படுறாங்க பாலஸ்தீனத்துல. கிட்டத்தட்ட ஒரு 14 லட்சம் பேர் இருக்கிறாங்க.
ம்.
தினம் குண்டை போட்டே இருக்கிறான். எந்த நோக்கமும் கிடையாது, குண்டை போட்டே இருக்கிறான். ஒரு குண்டுனா சாதாரணம் இல்லை. ஒரு குண்டுனா பார்த்தீங்கன்னா அணுகுண்டு மாதிரி போடுறான்.
ஆ.
அத்தனையும் அழிவுக்கு காரணமா இருக்கிறான். ஏன் என்ன எந்த விளக்கமும் கிடையாது. கேட்டா யாரோ ஒரு தீவிரவாதி, அந்த தீவிரவாதி பண்ணியிருக்கான், அவன் பண்ற முட்டாள்தனம், அந்த ஒரு மதவாதம். ஐயோ கொடூர மதவாதம் ஐயா. மத பயங்கரம் இருக்கே, இவனும் மத பயங்கரவாதி, இந்த ஹமாஸும் மத பயங்கரவாதி.
மதவாதம் தான்.
மதத்தை கையில் எடுத்தீங்கன்னா எதுவுமே தேராது. மதத்தை கையில் எடுத்தா
எதுவும் தராது.
பாருங்க, எந்த மதவாதியும் கம்முன்னு இருக்கான் பாருங்க. எல்லா மதவாதிகளுமே அந்த காரணம் அவங்க தவ வாழ்க்கையை அது இறைச்சி சாப்பிட்றவங்க ஒரு நாளும் தப்பிக்க முடியாது.
ம். ம்.
ஒரு நாளும்
ம்.
நம்ம தவ வாழ்க்கை இப்ப உணவில்லாமல் இப்ப இந்த கலையை கத்துக்கிட்டா, உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்த தமிழ்நாட்டிலே இந்த கலை இன்னும் யாரும் கத்துக்காத பொழுது அவனுக்கு என்ன தெரியும்? நமக்கு இறைச்சி கோட்பாடு நம்மளுக்கு கிடையாது. நம்மளுக்கு வந்து பார்த்தா தூய்மை கோட்பாடு, சைவ சித்தாந்த கோட்பாடு, இப்படித்தான் நம்மகிட்ட இருக்குது. அவனுக்கு என்னன்னே, அவனுக்கு எந்த சித்தாந்தமும் அவனுக்கு கிடையாது. ஒன்னே மதத்தை தவிர எதுவும் தெரியாது. எதை தவிர
மதத்தை தவிர தெரிய மாட்டேங்குது.
அவனுக்கு உணவு பழக்கமே இறைச்சி பழக்கம், அவ்வளவுதான். அவன் ஒரு நாளும் முன்னேற முடியாது. இப்படி துடி துடிச்சுதான் கண்மான எப்படி இதே நான் வருத்தப்பட முடியாத அளவுக்கு போயிருது. ஏன்னா சித்தாந்தமும் தப்பு, மத வெறியும் தப்பு, மதம் மதம் மதம். அப்புறம் அது பாலைவனம் வேற, எந்த முன்னேற்றமும் கிடையாது. பிச்சை எடுத்துட்டே இருக்கணும் எல்லா நாட்டிலையும். பிச்சை எடுத்துட்டு தான் இருக்காங்க பாருங்க அவங்க.
ம்.
எல்லா நாடும் பிச்சை எடுத்துட்டு இருக்குதுங்க. இது ரொம்ப யோசிச்சு பாருங்க. வள்ளுவர் சொல்லுவாரு, எந்த நாடும் எந்த நாட்டிடம் எந்த நாடும் எந்த நாட்டிடம் பிச்சை எடுக்காத நாடு தான் உண்மையான நாடு எழுதுவார். திருக்குறள் எழுதியிருக்காரு. நாட்டை பத்தி ஒரு தத்துவம் இருக்குது. நாடு என்பது நாடா வளர்த்தன, நாடு என்பது நாடா வளர்த்தனம் பாரு. நாடுனா எந்த நாட்டையும் சாராம இருக்கணும் பாரு. நாடுனா அப்ப அந்த அளவுக்கு அறிவியல், அந்த அளவுக்கு அறிவியல் இருக்கணும், அதுக்கான கருவிகள் இருக்கணும். சும்மா போர்க்கருவியை வாங்கி வச்சுட்டா ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப எல்லாரும் போர்க்கருவி வாங்கி வச்சுட்டா நாடு நல்லா இருக்குங்கிறாங்க. போர்க்கருவிக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் கிடையாது. போர்க்கருவி வைக்கிறனால ஒரு நாடு முன்னேறிடாது. நிச்சயமா இஸ்ரேல்காரன் தூங்கவே முடியாது. இன்னைக்கு அழிச்சிடலாம், இன்னும் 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 ஒரு 10-20 நாள்ல தெரிஞ்சு போயிடும். அந்த மக்கள் 14 லட்சம் பேர், 14 லட்சம் பேர் எப்படி சாக போறோம்னு நமக்கு தெரியும். இனப்பெருக்கம் மட்டும் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவ்வளோ போர் நடக்குது, இனப்பெருக்கம் நடந்துட்டு இருக்குது ஐயா.
ம்.
வீட்டுல தீ பிடிச்சி எரியுது, அங்க வந்து இனப்பெருக்கம் நடந்துட்டு இருக்கு வீட்டுல.
ம். அதான் இது ஒண்ணும் குறையல.
புரியுதுங்களா உங்களுக்கு?
குறையல அதெல்லாம்.
அப்ப இயற்கை என்ன பண்ணுதுன்னா அந்த இனப்பெருக்கத்தை தனியா கவனிக்குது பாருங்க. அவ்வளவு போர் நடந்தாலும் அந்த குழந்தை நடந்துட்டு தான் இருக்கு, இனப்பெருக்கம் நடந்துட்டே இருக்குது.
ம்.
அங்க ஆஸ்பத்திரி மட்டும் இருந்தா தினம் 100 குழந்தை பிறந்துட்டே இருக்கு. அது மட்டும் எப்படி நடந்துட்டே இருக்குதுங்க ஐயா?
ம்.
இந்த காமவரின்னு சொல்றதா, காமவரின்னு சொல்றதா, இனப்பெருக்க வரின்னு சொல்றதா, எது நடந்தாலும் இது இந்த இனப்பெருக்கத்தை பண்ணியாகணும்னு முடிவு பண்றாங்களா என்னன்னு ஒன்றும் புரியலையே.
இயற்கையினுடைய வேல. ம். ம்.
நானும் யோசிச்சுட்டே இருக்கிறேன், என்னடா இவ்வளவு போர் நடக்குது, எப்ப வேணாலும் தலைமையில குண்டு விழுந்து குடும்பத்தோட போறோம்.
அதான்.
நேத்து மட்டும் எத்தனையோ குழந்தை, ஒவ்வொரு நாளும் 100 குழந்தை சாகுறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த உயிரினுடைய மகத்துவம் தெரியாம போயிடுது. யாரும் யாரையும் கொலை செய்ய முடியாது. உற்றநோய் நோன்றல், இதோட நிறைவு செஞ்சுக்கிறேன். உற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யாமை அற்றை தவத்திற்கு ஊறுங்கிறாரு. உற்ற என்றால் பிறவி, பிறவியில் ஏற்பட்ட பசி துன்பம். அந்த பசி துன்பத்துக்காக எந்த உயிரும் கொலை செய்யக்கூடாதுங்கிறாரு.
ம்.
நினைச்ச கூட பார்க்க முடியாத தத்துவம் இது. அது தவம்னா அதான் சொல்லியிருக்காரு.
ஆமா.
தவத்திலே நோயை பத்தி சொல்றாரு. மருந்துல நோயை பத்தி சொன்னா பரவாயில்ல, தவத்திலே நோயை பத்தி சொல்றாருன்னா எவ்வளவு அறிவாளியா இருக்கணும் திருவள்ளுவர்.
ம்.
உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்யாமை.
அதான்.
தவத்துல எங்கே நோய் வந்துச்சு? இந்தியாவில பாத்தீங்கன்னா தவம் சொன்னா மண்டை நனை கொண்டை நனை, மண்டை நனைங்கிறான் ஒருத்தர், கொண்டை நனைங்கிறான், ஒரு நெத்தி புட்டு நனைங்கிறான். அட போட முண்டங்களா, அத்தனையும் தப்புடா.
ம்.
முதல்ல பசி தாக்க, பசிங்கிற நோயை குணப்படுத்துறான்னு எழுதுறாரு. அது உற்ற பிறவி நோயினே எழுதுறாரு.
ம்.
இந்த முண்டைகள் அதெல்லாம் புரிஞ்சுக்காம தவத்திற்கு என்னென்னமோ விளக்கம்னு சொல்றாங்க.
அதான்.
தவத்திற்கு
அதான்.
நாசம் பண்ணியாச்சு. அதனாலதான் உலகத்திலேயே வந்து இந்தியாவில, உலகத்துல தவத்தை பத்தி எவனுக்கும் தெரியாது. இந்தியாவுல தவத்துக்கு 7 சீர்ல வழி, 7 சீர் சுருக்கமா. குற்றநோய் நோன்றல் அது அற்றே தவத்திற்கு ஒருங்கிற இதுதான்டா தவன் ஒரே அடி அடிக்கிறார்.
ம்.
குற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு.
ம். ம்.
அற்றே அதுவே. ஒரு காய்கறி கடைக்காரன் வந்து காயை வந்து கூவி கூவி சொல்லுவான், காயோ காய், மோரே மோர், காய் வாங்கலையோ அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அற்றேன விழித்து சொல்றாரு, அதுதான்.
ம்.
இது நமக்கு புரியவே இல்லை. வெங்கடேசனுக்கு ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி வந்துதான் அதை நமக்கு தெளிவு பண்றார்.
ஆ. ம்.
ஓ, தவம்னாவே பிறவில ஏற்பட்ட, அதை நீங்க ரெண்டாவது பாடத்துல கரைச்சு குடிச்சீங்கன்னா எழுதியிருப்பாரு.
ம். ம். ஆ.
அப்ப இந்த துன்பத்தை நீ போக்காம நீ கடவுள்கிட்ட போய் பிச்சை எடுக்கிற நீ.
உடனே கடவுள் காப்பாத்துவோங்கிறான்.
அதான்.
உடனே திருவள்ளுவர் சொல்றாரு, இரண்டு தான் பிச்சை எடுத்து தான் உயிர் வாழ நினைச்சா அந்த கடவுள் சாகட்டுங்கிறாரு. இன்னைக்கு என்ன பண்றீங்க?
ம்.
பிச்சை எடுத்து கேவலம் கேவலம்.
ம்.
இந்த பாலஸ்தீனை பாக்குறப்போ என்ன கேவலமா இருக்குது. இவர் வண்டி விடுவாராம், வண்டி நின்றுட்டு இருக்கிறோமா, எல்லாரும் பிச்சை கேட்பாங்களாமா, எல்லா நாடுகளும் விடு விடுன்னு சொல்லுவாங்களா, இவன் கேட்க மாட்டானா? என்னையா அது? உன்னோட போர் வலிமை என்னாச்சு? உன்னோட அதிகார வலிமை என்னாச்சு? இப்போ ஒரு சின்ன நாடு, ரொம்ப பெருசால ஒன்றும் கிடையாது, ஒரு சின்ன குட்டி நாடு தான் இஸ்ரேல் நாடு. அது எந்த பெரிய சொத்துக்கிட்ட ஒரு மயிரும் கிடையாதுங்க. வெறும் தீவிரவாதம் மட்டும்,
ஒண்ணும் கிடையாது. தீவிரவாதம் தான்.
வெறுமனே அந்த தீவிரவாதத்தையும் வெறுமனே பயங்கரவாதத்தையும் வெறும ஆயுதத்தையும் வச்சிருக்கிறான்.
ம்.
இஸ்ரேல்ட்ட இருந்து இந்தியா ஆயுதம் வாங்கிட்டு தான் இருக்குது, அமெரிக்காட்ட இருந்து இந்தியா ஆயுதம் வாங்குது, அப்புறம் ரஷ்யாவிட்ட இருந்து இந்தியா ராணுவம் வாங்கு இந்த ஆயுதம் வாங்குது, பிரான்ஸ்ல இருந்து ஆயுதம் வாங்குது. இவனும் வாங்கி வச்சிருக்கான் நிறைய பேர்த்த. இது எதை கொண்டு வருது?
இவன் நெறையா வாங்கி வச்சுக்கிட்டான் இப்போ.
எதையும் கொண்டு வராது. நாம் இதை பத்தி சிந்திக்கணும். நோயற்ற வாழ்வுங்கிறது ரொம்ப எளிமையானது. தமிழர்கள் என்ன பண்ணணும்னா, குறைஞ்சபட்சம் தமிழர்களாவது தமிழருடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வெளிநாட்டுக்காரன் புரிஞ்சிருக்கிறான், கொண்டு போய் சேர்த்தலாம்.
ஆ.
இந்த புத்தகத்தை வந்து உலகத்துல பல நூல்களுக்கு ஆதாரம் காட்டியிருக்கோம். பல நூல்களுடைய ஆதாரத்தை காட்டியது இந்த புத்தகம்.
ம்.
இந்த புத்தகம் என்பது தமிழனுடைய பெருமையை பேசுவதல்ல. பல நூல்கள் இருக்கிற உண்மையை தமிழ் ஒத்துக்கொள்கிறது.
அதான்.
பல நூல்கள் இருக்கிற நூல்களில் இருக்கிற உண்மையை தமிழோடு பொருத்தி பார்த்து தமிழும் அது பரிந்துரைக்கிறது. ஆனால் நமக்கு தெரியாத காரணத்தினால் நான் தமிழில் மருத்துவம் இல்லை, தமிழில் வந்து உடம்பை காப்பாற்ற தத்துவம் இல்லை என்று தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை முறியடிப்போம். நோயற்ற வாழ்வு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.